ஹே குட்டீஸ்! இந்த கதையில் மூன்று பெண்கள் ஒரு பெரிய புயலை எப்படி எதிர்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். மேலும் பஞ்சதந்திரத்தின் பண்டைய ஞானம் அவர்கள் பாதுகாப்பாகவும் புத்திசாலியாகவும் இருக்க எப்படி உதவியது என்பதை பார்ப்போம். அவர்கள் என்ன செய்தார்கள், என்ன கற்றுக்கொண்டார்கள் என்று கண்டுபிடிப்போம். நிசப்தமான நதிக்கரை நகரத்தில் பொன்னிற மாலைகள் வானத்தை வரைந்தன. குறுகிய தெருக்களில் மெல்லிய காற்று கிசுகிசுத்தது. அங்கு மூன்று சிறந்த தோழிகள் வாழ்ந்தனர்: அனன்யா, திவ்யா மற்றும் நவ்யா. அந்த மூன்று சிறுமிகளும் பிரிக்க முடியாத தோழிகள். அவர்கள் ஒன்றாக வளர்ந்தார்கள், ஒன்றாக விளையாடினார்கள், இரகசியங்களையும் கனவுகளையும் கவலைகளையும் பகிர்ந்து கொண்டனர். ஆனால் அவர்கள் எப்போதுமே உடன்படாத ஒரு விஷயம் என்னவென்றால், சவால்களை எவ்வாறு கையாள்வது என்பதுதான். அவர்களது சிறிய நகரம் அதன் அழகுக்கு பெயர் பெற்றது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் பருவமழை ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொண்டு வந்தது: வெள்ளம். அருகிலுள்ள பழைய ஆறு உயரும். மழை பல நாட்கள் நீடித்தால் தண்ணீர் தெருக்களில் பாய்ந்து வீடுகளை சேதப்படுத்தும், உடைமைகளை அடித்துச் செல்லும், மேலும் மக்களை வெளியேற்ற வேண்டியிருக்கும். குறிப்பாக மழை மேகங்கள் கூடும் வாரங்களுக்கு முன்பு முதியவர்கள் எப்போதும் முன்கூட்டியே தயாராக இருக்குமாறு எச்சரிப்பார்கள். அந்த நாள் உள்ளூர் வானிலை அறிக்கை இந்த ஆண்டு பருவமழை குறிப்பாக வலுவாக இருக்கும் என்று அறிவித்தது. எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டன. பள்ளிகள் கூட வெளியேற்ற பயிற்சிகளை தொடங்கின. அந்த மாலை தோழிகள் நதிக்கரையில் வறுத்த மக்காச்சோளத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்தபோது அனன்யா கூறினாள், நாம் இப்போது தயாராக ஆரம்பிக்க வேண்டும். முக்கியமான பொருட்களை மேல் தளங்களுக்கு மாற்றுவோம், கசிவுகளை சரிபார்ப்போம், அவசர கால கருவிகளை பொதிந்து வைப்போம். திவ்யா தலையசைத்தாள். ஆமாம், நீ சொல்வது சரிதான். ஒருவேளை நாம் மின்சார வல்லுநரிடம் பேசி பிரதான மின் பலகையை மாற்றச் சொல்லலாம். நிலைமை மோசமாகிவிட்டால் நமக்கு ஒரு திட்டம் தேவைப்படும். ஆனால் நவ்யா சிரித்தாள். நீங்கள் இருவரும் எப்போதுமே அதிகமாக கவலைப்படுகிறீர்கள். இதற்கு முன்பும் எச்சரிக்கைகள் வந்திருக்கின்றன. கடந்த முறை பெரியதாக எதுவும் நடக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் நான் என் சொந்த படுக்கையில் தூங்குவதை விரும்புகிறேன். ஒருவேளை வராத ஒரு விஷயத்திற்காக நான் பைகளை பொதிந்து நேரத்தை வீணடிக்கப் போவதில்லை. அனன்யா கவலையுடன் பார்த்தாள். நவ்யா, இது பீதியை பற்றியது அல்ல, இது தயாராக இருப்பது பற்றியது. ஆனால் நவ்யா தோள்களை குலுக்கிவிட்டு சிரித்தாள். பெண்கள் மேலும் வற்புறுத்தவில்லை. அந்த இரவு அனன்யா தன் பாட்டியுடன் துணிகளை மடித்துக் கொண்டும் நவ்யாவை பற்றி சோகமான முகத்துடன் சொல்லிக் கொண்டும் இருந்தபோது அவளுடைய பாட்டி சிரித்து, நீ எனக்கு பழைய பஞ்சதந்திர கதைகளில் ஒன்றை நினைவுபடுத்துகிறாய். கேட்கிறாயா என்று கேட்டாள். அனன்யா தலையசைத்தாள். அவளுடைய பாட்டி தொடங்கினார். ஒரு காலத்தில் ஒரு பெரிய ஏரியில் மூன்று மீன்கள் வாழ்ந்தன. அவற்றின் பெயர்கள்: ஒன்று. புத்திசாலி, வருங்காலத்தை முன்னறிவிப்பவன் அல்லது திட்டமிடுபவன். இரண்டு. சமயோசிதமானவன், அந்தந்த நேரத்தில் தயாராக இருப்பவன். மூன்று. கவலையற்றவன், திட்டமிடாதவன் மற்றும் எல்லாவற்றையும் விதியின் கையில் விடுபவன். அவை பல ஆண்டுகளாக ஏரியில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன, சுதந்திரமாக நீந்தியும் அமைதியான நீரில் மகிழ்ந்தும் இருந்தன.
ஆனால் ஒரு நாள் சில மீனவர்கள் அந்த ஏரியை கடந்து சென்றபோது அது மீன்களால் நிறைந்திருப்பதைக் கண்டார்கள். அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள், ஏனென்றால் அவர்கள் இதற்கு முன்பு இந்த ஏரியை கவனித்ததில்லை. ஒரு மீனவன் சொன்னான், இந்த ஏரி மீன்களால் நிறைந்துள்ளது. நாம் நாளை வலைகளுடனும் படகுகளுடனும் இங்கே வர வேண்டும். இது ஒரு பெரிய பிடிப்பாக இருக்கும். அவர்கள் அடுத்த நாள் திரும்பி வர ஒப்புக்கொண்டு அங்கிருந்து சென்றார்கள். அந்த மூன்று மீன்களும் உரையாடலை கேட்டன. அவை உடனடியாக ஏரியின் மையத்திற்கு நீந்திச் சென்று என்ன செய்வது என்று விவாதித்தன. எப்போதும் முன்னதாக திட்டமிடும் புத்திசாலி மீன் சொன்னது, நாம் உடனடியாக செயல்பட வேண்டும். மீனவர்கள் நாளை திரும்பி வருவார்கள். இன்றே இரவே நாம் இந்த ஏரியை விட்டு வெளியேறி இந்த ஏரியை ஆற்றுடன் இணைக்கும் கால்வாய் வழியாக நீந்த வேண்டும். அங்கே நாம் பாதுகாப்பாக இருப்போம். நாளை இந்த இடம் பாதுகாப்பாக இருக்காது. சமயோசிதமான இரண்டாவது மீன் சொன்னது, நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் ஆபத்து அவ்வளவு உடனடியானது என்று நான் நினைக்கவில்லை. மீனவர்கள் ஒருவேளை வரலாம். அவர்கள் வந்தால் அந்த நேரத்தில் நான் ஒரு திட்டத்தை யோசிப்பேன். நாம் முடிவுகளை எடுக்க அவசரப்பட வேண்டாம். கவலையற்ற மூன்றாவது மீன் சிரித்துக்கொண்டே சொன்னது, ஓ, அதிகம் கவலைப்பட வேண்டாம். நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் இங்கே வாழ்ந்திருக்கிறோம், எங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை. ஏரி பெரியது, பல பறவைகளும் மீனவர்களும் கடந்து சென்றிருக்கிறார்கள், ஆனால் யாரும் எங்களை தொந்தரவு செய்ததில்லை. விதிப்படி இருந்தால் எது நடக்க வேண்டுமோ அது நடக்கட்டும். பயத்தின் காரணமாக நாம் விரும்பும் இடத்தை ஏன் விட்டுச் செல்ல வேண்டும்? எப்போதும் முன்னதாக சிந்திக்கும் புத்திசாலி மீன் ஆபத்தை எடுக்க விரும்பவில்லை. அன்றிரவே அவன் ஏரியிலிருந்து கால்வாய் வழியாக நீந்தி ஆற்றில் பத்திரமாகச் சென்றான். மறுநாள் காலை மீனவர்கள் திட்டமிட்டபடி வலைகளுடனும் படகுகளுடனும் திரும்பி வந்தார்கள். அவர்கள் தங்கள் வலைகளை தண்ணீரில் வீசி சமயோசிதமானவன் மற்றும் கவலையற்றவன் உட்பட பல மீன்களை பிடித்தார்கள். விரைவாக சிந்திக்கும் சமயோசிதமான மீன் வலையிலிருந்த மற்ற மீன்களிடையே இறந்தது போல் நடித்தது. மீனவர்கள் கவனிக்காதபோது அவன் பலமாக துள்ளி தண்ணீருக்குள் தப்பினான். அவன் அதிர்ஷ்டசாலி என்றாலும் அவன் உயிர் பிழைத்தது அரிதாகவே. ஆனால் எல்லாவற்றையும் விதியின் கையில் விட்டுவிட்டு தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள எதுவும் செய்யாத கவலையற்ற மீன் மற்ற மீன்களுடன் பிடிபட்டு இறந்து போனான். அவளுடைய பாட்டி நிறுத்தி அனன்யாவின் கண்களை பார்த்தாள். முன்னெச்சரிக்கை மற்றும் சரியான நேரத்தில் செயல்படுவது உயிர்களை காப்பாற்றும். தயாராக தவறியவர்கள் அல்லது ஆபத்தை புறக்கணிப்பவர்கள் அதன் விளைவுகளை அனுபவிக்க நேரிடும். அனன்யா சிரித்தாள், தொடர்பை புரிந்து கொண்டாள். நவ்யா மாதிரி என்று அவள் கிசுகிசுத்தாள். நவ்யாவின் பெற்றோர் அந்த வார இறுதியில் அறிவிப்புக்கு முன்பு அருகிலுள்ள நகரத்தில் ஒரு திருமணத்திற்குச் சென்றிருந்தனர். வானிலை எச்சரிக்கைகளை கேட்டவுடன் அவர்கள் உடனடியாக திரும்பி வரத் தொடங்கினர். ஆனால் பலத்த மழை விரைவில் சாலைகளை வெள்ளத்தில் மூழ்கடித்து அவர்களை எதிர்பாராத விதமாக தாமதப்படுத்தியது. உயரும் நீர் அவர்களை சரியான நேரத்தில் நகரத்திற்கு திரும்ப முடியாதபடி செய்தது.
அனன்யாவும் திவ்யாவும் தயாராக இருந்தார்கள். அவர்கள் தங்கள் பொருட்களை மாற்றினார்கள், பைகளை பொதிந்து வைத்திருந்தார்கள், மேலும் தங்கள் அண்டை வீட்டாருக்கும் உதவினார்கள். மறுபுறம், நவ்யா தயாராக இல்லாமல் சிக்கிக் கொண்டாள். அவளுடைய தொலைபேசி பேட்டரி தீர்ந்துவிட்டது, தண்ணீர் அவளுடைய அறைக்குள் நுழைந்தது, அவள் கூரையில் ஏறி மீட்புக்காக காத்திருக்க வேண்டியிருந்தது. நடுங்கிய நிலையில், அவள் இறுதியாக மீட்புப் பணியாளர்களால் மீட்கப்பட்டு பள்ளி தங்குமிடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். அங்கு அனன்யாவும் திவ்யாவும் ஏற்கனவே தங்களுக்கும் இன்னும் சிலருக்கும் ஒரு உலர்ந்த, வசதியான இடத்தை அமைத்திருந்தார்கள். வெட்கப்பட்டாலும் நன்றியுள்ளவளாகவும், நவ்யா அவர்களை கட்டிப்பிடித்தாள். நீங்கள் இருவரும் சொன்னது சரிதான். நான் கேட்டிருக்க வேண்டும். நான் எல்லாவற்றையும் விதியின் கையில் விட்ட மீனைப் போல இருந்தேன். அனன்யா சிரித்துக்கொண்டே சொன்னாள், நீ பாதுகாப்பாக இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தயவு எப்போதும் தன்னை மட்டுமல்ல, மற்றவர்களுக்காகவும் தயாராகிறது. நவ்யா இனிமேல் இதுபோன்ற எச்சரிக்கைகளை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த நாள் முதல் அனன்யா, திவ்யா மற்றும் நவ்யாவின் கதை நகரத்தில் ஒரு பிடித்தமான கதையாக மாறியது. இது இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவருக்கும் பண்டைய ஞானம் ஒருபோதும் பழமையாவதில்லை என்பதை நினைவூட்டியது. அது பஞ்சதந்திர கதையாக இருந்தாலும் அல்லது மூன்று சிறந்த தோழிகளின் நவீன கால கதையாக இருந்தாலும், ஒரு உண்மை பிரகாசிக்கிறது. முன்னேற்பாடும் முன்யோசனையும் பேரழிவுகளை தடுக்கலாம். மேலும் முன்னதாக திட்டமிடுபவர்கள் புயல் வரும்போதும் எப்போதும் பாதுகாப்பாக நீந்துவார்கள்.